காவியம் பாடவா காதலே.
இந்த குமரியல விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட கூடாதுன்னு சொன்னா இவளுவ அவளுவளையும் கூட்டிட்டு போய் விளையாடிட்டு கிடக்காளுவே. போட்டியில ஜெயிச்சிட்டாளுவலாமே. எவளாவது 3 லட்சம் ரூபாய் வாங்காம இந்த வீட்டுக்கு வரட்டும். அதுக்கு பிறகு பாத்துக்கிறேன். என்னைய தூக்கி கொண்டு போய் போட்டு மண்டையை உடைக்காளுவே. புருஷன்மார்களை தூக்கிட்டு ஓட சொல்லியாளுவே. ஏ அம்மா, ஒருத்திக்கே என்ன சோறு பொங்கணுங்கிற நினைப்பு வரல, அங்கேயே கிடக்கா. விளையாண்டுட்டு கிடந்தா சோறு வந்துருமா வீட்டுல? இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், நான் கச்சேரி வச்சுக்கிறேன். கச்சேரி ஆரம்பம். சரிதான், ஆரம்பிச்சாச்சா? இனி அவளுவ இந்த பக்கம் வரவே மாட்டா. நம்மளே போய் அடுப்ப பத்த வைப்போம். எல்லாம் தலையெழுத்து, புருஷன்மார்கள் சப்போர்ட் இருக்குல்ல. இவ்வளவு ஆடவும் செய்வாளுவ, ஓடவும் செய்வாளுவ. அடுத்த போட்டியாக பாட்டு போட்டி. பாட்டு போட்டி ஆரம்பமாக இருக்கிறபடியினால் ஒருவர் பின் ஒருவராக மேடைக்கு வந்து பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர், விழா கமிட்டி தலைவர்.
ஆனந்த், பாட்டு போட்டி நடக்க போகுது.
ஆமா சரோ, நம்ம தான் ஜெயிக்கணும். நீ தான் நல்லா பாடுவல்ல?
ஆமா ஆனந்த், நான் நல்லா பாடுவேன்.
ஏங்க, பாட்டு போட்டியா? நீங்க பாட்டு படிச்சிருவீங்களா?
ஐயோ, எனக்கு பாட்டு அவ்வளவா வராதே.
என்ன இப்படி சொல்றியே? இந்த போட்டியை கண்டிப்பா நம்ம தான் ஜெயிக்கணும்.
குழந்தையா, ஜெயிச்சிடலாம், ஆனா எனக்கு பாட வராதே.
என்னது, பாட வராதா?
ஆமா குழந்தை, பாடுவேன், ஆனா ரொம்ப நல்லா பாடிக்கிட மாட்டேன்.
எங்க பாடுங்க கேப்போம்.
ம், சரி குழந்தை. பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே, பாவமும் நானே.
ஐயோ, பாவம் நீங்க இல்ல, நான் தான். ஏ டோப்பாமண்ட, என்ன சிரிப்பு?
எனக்கும் என் புருஷனுக்கும் சூப்பரா பாட தெரியும். நாங்க தான் இந்த தடவை ஜெயிக்க போறோம்.
பாத்துருவோம். என் புருஷன் இப்ப பாடினார்ல, இது மாதிரி பாடியாவது ஜெயிச்சிருவோம் நாங்க.
சரி சரி, அத்தான் பாடுறது நல்லா தான் இருக்கு. நீ தான் எப்படி பாடுறியோன்னு நினைச்சு நினைச்சு சிரிச்சேன்.
டோப்பாமண்ட, நான் நல்லா தான் பாடுவேன்.
ஆ, பாடுவ பாடுவ, ஆம்பளை வாய்ஸ் மாதிரியே இருக்கும்.
டோப்பமண்ட, வாய்ஸ் எல்லாம் முக்கியம் இல்ல, பாட்டு எப்படி பாடியங்கிறது தான் முக்கியம். அதனால நான் நல்லா தான் பாடுவேன், என் புருஷனும் நல்லா தான் பாடுவார். உன் பாட்டு மனுஷன் கேட்காவாது. நீ பாடினா புல்லும் புறாயும் தண்ணி குடிக்காது.
பாத்துருவோம். இன்னைக்கு இந்த போட்டியில யார் பாடி ஜெயிக்காங்கத பாப்போம்.
பாப்போம் பாப்போம், நான் தான் ஜெயிப்பேன். ஏற்கனவே ஒரு போட்டியில நான் ஜெயிச்சு வச்சிருக்கேன். இந்த பாட்டு போட்டியில நான் தான் ஜெயிச்சு 3 லட்சத்தை வாங்க போறேன்.
கனவுல தான் இதெல்லாம் நடக்கும். நானும் ஒரு போட்டியில ஜெயிச்சு தான் இருக்கேன். இதுலயே நான் தான் ஜெயிப்பேன்.
அது உன் புருஷனால ஜெயிச்ச போட்டி. உன்னால தனியா எந்த போட்டியிலும் ஜெயிக்க முடியுமோ?
நெட்ட குரங்கு, நான் இதுல ஜெயிச்சு காமிக்கேனா இல்லையான்னு பாரு.
பாப்போம்.
குழந்தை எதுக்கு சரோஜா கூட சண்டை போட்டுட்டு இருக்கா? யார் நல்லா பாடுறீங்களோ அவங்க ஜெயிக்க போறாங்க. எதுக்கு சண்டை தேவையா? ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சாலும் சந்தோஷம்தான்.
போங்கங்க, நீங்க விட்டு கொடுத்ததுனால தான் போன போட்டியில அவன் ஜெயிச்சிட்டா. எப்படி துமுறா பேசியா என்கிட்டயே?
நான் விட்டுலாம் கொடுக்கல குழந்தை, என் தம்பி தான் உங்களை வேகமா தூக்கிட்டு ஓடிட்டான்.
பொய் சொல்லாங்க, உங்க தம்பியை ஜெயிக்க வைக்கக்காக நீங்க பின்னாடி ஓடிட்டிய.
இல்ல குழந்தை, நான் கரெக்டா தான் தூக்கிட்டு ஓடினேன். சரோஜா குள்ளமா வெயிட் இல்லாம இருக்காங்க, அதனால தம்பி ஈஸியா தூக்கிட்டு ஓடிட்டான்.
அப்போ நான் வெயிட்டுன்னு சொல்ல வரீங்களோ?
வெயிட் இல்ல குழந்தை, ஹைட்டா இருக்கல்ல, அதனாலதான் என்னால தூக்கிட்டு ஓட முடியல.
தம்பிக்கு தான் சப்போர்ட்டு.
முதலாவதாக வந்து பாடப்போகும் நபர் பச்சைக்கிளி. பச்சைக்கிளி எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். ஐயோ மாதவன், என்னை தான் முதலில் கூப்பிடுகிறார்கள். நான் செல்லட்டுமா?
சரி பச்சைக்கிளி, நீங்க போய் சூப்பரா பாடிட்டு வாங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க சூப்பரா பாடுவீங்க.
எப்படி இப்படி கூறுகிறீர்கள்?
நீங்க பேசுறதே அழகா பாடுற மாதிரி தான் இருக்கு பச்சைக்கிளி. அதனால பாடுனா இன்னும் சூப்பரா இருக்கும். போங்க, போய் பாடிட்டு வாங்க, நீங்க தான் இதுல ஜெயிக்க போறீங்க.
சரி மாதவன். காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாட்டி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ஒரு வாட்டி, ஏன் உசுர ஓ முசுர தார கை மாட்டி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு உன் ஆளு உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு உன் ஆளு உன் ஆளு.
ஓ, பச்சைக்கிளி சூப்பரா பாடிட்டாங்க. பிரைஸ் கண்டிப்பா பச்சைக்கிளிக்கு தான். குதிரவாளு, பச்சைக்கிளி சூப்பரா பாடிட்டாங்கல்ல?
ஆமா, சூப்பரா பாடினா. அடுத்து நான் பாட போறேன்.
ஐயோ, அப்படின்னா நான் இங்க இருந்து ஓட போறேன்.
ஓடு, எனக்கு என்ன? ஏற்கனவே உன் மேல நான் கோவத்துல இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு போட்டியில ஜெயிக்க முடியாம போயிருச்சு. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். இந்த போட்டியிலேயாவது நான் கண்டிப்பா ஜெயிக்கணும்.
குதிரவாளு, நான் வேணும்னே தான் ஓடல.
அதான் தெரியுமே, வேணும்னே தான் நீ ஓடலன்னு.
இல்ல குதிரவாளு, என்னால தூக்கிட்டு ஓட முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்து. அதனாலதான் அதே இதுன்னு சாக்கு சொல்லி அப்படியே நின்னுட்டேன்.
சரி, பொண்டாட்டிய கூட உன்னால தூக்கிட்டு ஓட முடியல.
குதிரவால், நீ இதை நினைச்சு சந்தோஷம் தான் படணும்.
ஏன்?
பொண்டாட்டியே தூக்கிட்டு என்னால ஓட முடியல, நான் எப்படி மத்த பொண்ணுங்களெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவேன்? அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
சரி, அதான் தெரியுமே, தூக்கிட்டு ஓட முடிஞ்சாதான் அப்பயே எல்லாரையும் தூக்கிட்டு ஓடி இருப்பியே. அடுத்தபடியாக மேடையில் வந்து பாட இருக்கும் நபர் சாமி. சாமி, உடனடியாக மேடைக்கு வரவும்.
சாமி, பாட்டெல்லாம் நல்லா பிராக்டீஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? எனக்கு இன்னைக்கு தான் பாட்டு போட்டி இருக்கும்னே தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்சதை பாட போறேன். மத்தத ஜட்ஜஸ் முடிவு பண்ணிக்கிட்டோம். ஓகே ஓகே, பாடுங்க பாடுங்க. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். ஜட்ஜஸ், விழாக்குழு தலைவர், கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் பாட்டு பாட போறேன். காதல் கண் கட்டுதே, கவிதை பேசி கை தட்டுதே, ஆசை முள் குத்துதே, அருகில் போனால் தேன் சொட்டுதே.
வாவ், என்ன அழகா பாடுது இந்த பொண்ணு. அப்படியே என்னைய பார்த்து பாடுற மாதிரியே இருக்கு.
ரொம்ப ஆசைதான். கலைந்து போனானே, கனவுகள் உரச பறித்து போனாயே, இவளது மனச இருள் போல இருந்தேனே, விளக்காக உணர்ந்தேனே உன்னை நானே.
அட்ரா அட்ரா அட்ரா, என்ன பாட்டு என்ன பாட்டு, செம்ம பர்ஃபார்மன்ஸ், பிச்சு எடுத்துருச்சு அந்த பொண்ணு.
நீ ரொம்ப வலியாத.
உண்மையை சொன்னா சில பேருக்கு பொறாமையில பொங்க தான் செய்யும். அதுக்காக உண்மையை சொல்லாம இருக்க முடியுமா? அடடடடட, அந்த பொண்ணு என்ன அழகா பாடிச்சு, அப்படியே என்ன பார்த்தே பாடுற மாதிரி இருந்து.
இருக்கும் இருக்கும். ஒரு பொண்ணை புதுசா பாத்திரக்கூடாது, உடனே வலிய ஆரம்பிச்சிருவான்.
இந்த குதிரைவால் இப்படி கோவப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? ஐ, நல்லா இருக்கு, இப்படியே கோவப்படுத்துவோம்.
Thank you, thank you, thank you. அனைவருக்கும் நன்றி. அடுத்தபடியாக பாட்டு போட்டியில் பாட இருக்கும் நபர் சரோஜா, உடனடியாக மேடைக்கு வரவும். ஆனந்த், என்னைய தான் கூப்பிடியாவ. நான் போய் பாட போட்டுமா?
ம், சரி சரோ, நல்லா பாடிட்டு வா. All the best.
Thanks Anand.
ஏங்க கைய கொடுங்கங்க, கைய கொடுங்க. எவ்வளவு அழகான பாட்டு பாடி இருக்கீங்க.
Thanks. என் பாட்டு அவ்வளவு அழகா இருந்ததா?
ஆமாங்க, நீங்க வேணா பாருங்க, இந்த பாட்டு போட்டியில நீங்க தான் ஜெயிக்க போறீங்க.
ஓ ரியலி?
ஆமாங்க, சூப்பரா பாடுனீங்க.
ஏய், அவங்க உங்களை கூப்பிடுறாங்க.
அது கிடக்கட்டுங்க, சின்ன டிஸ்டர்பன்ஸ். நீங்க ரொம்ப சூப்பரா பாடுறீங்க. சினிமால கூட நீங்க ட்ரை பண்ணலாம்.
ஓ ரியலி?
ஆமாங்க, உங்க வாய்ஸுக்கு நான் அடிமை. அவ்வளவு சூப்பரா இருந்தது.
ஷை ஏய்
மேடம், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? நான் உண்மையான ஒரு கலையை பாராட்டிட்டு இருக்கேன்.
ரொம்ப தான் பாராட்டியா?
ஆமாங்க, எனக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா இப்படிதான் ரொம்ப நேரம் பாராட்டுவேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
சே சே, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க பாராட்டுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படிங்களா? எனக்கும் உங்க வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
Thanks. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு கொடுத்த கையை உடைச்சிரு.
பூலோகம் ஓர் நாள் காற்றின் இன்றி போனால் எந்தன் உயிர் உந்தன் மூச்சில் விளக்காகுமே. ஆகாயம் ஓர் நாள் விடியாமல் போனால் எந்தன் ஜீவன் உந்தன் கையில் விளக்காகுமே. அன்பே நான் இருந்தேன் வெள்ளை காகிதமாய், என்னில் நீ வந்தாய் பேசும் ஓவியமாய். தீபம் நீ என்றால் அதில் நானே திரியாகிறேன், தினம் திரியாகிறேன்.
சரோ சூப்பர், உன் பாட்டு தான் சூப்பர். குழந்தை, சரோஜா பாட்டு நல்லா இருக்குலா?
இல்ல, இதை விட நான் நல்லா பாட்டு படிப்பேன்.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா? உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா?
அடுத்ததாக வந்து பாட இருக்கும் நபர் அனுஷ்கா. அனுஷ்கா, மேடைக்கு வரவும்.
குதிரவாலு, உன்னையே தான் கூப்பிடுறாங்க. பாட தெரியலன்னா சொல்லி இப்பயே ஓடி போயிடலாம். எல்லாரும் வேற நல்லா பாடிட்டு இருக்காங்க. உன் பாட்டை கேட்டு எல்லாரும் ஓடிட போறாங்க, பாத்துக்க.
உனக்கு வர வர நக்கல் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. நான் எப்படி பாடுறேன்னு நீ பாரு. சூப்பரா பாடி இன்னைக்கு பிரைஸ் வாங்க போறேன்.
அப்படிங்களா மேடம்? பாப்போம் பாப்போம். போய் பாடுங்க, எல்லாரும் ஓடாம இருந்தா சரி.
போறேன். அழகிய சுறா, அழகிய சுறா, அத்துமீற ஆசை இல்லையா? கனவில் வந்து எந்தன் விரல்கள் கிச்சி கிச்சி முட்டவில்லையா? அழகிய சுறா, அழகிய சுறா, அத்துமீற ஆசை இல்லையா? கனவில் வந்து எந்தன் விரல்கள் கிச்சி கிச்சி முட்டவில்லையா?
என்னது இது, குதிரவாலு பாட்டு பாடுறேங்கிற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்கு.
வட்ட வட்டமாக வானவில்லை வெட்டி குட்டி குட்டி மாலை ஆக்குவேன். புரவி ஏறி நீயும் என்னை அள்ளிக்கொண்டால் மூச்சு முட்ட முட்ட சூட்டுவேன். கூடு விட்டு கூடு பாயும் வித்தை கற்று உன்னை அடைவேன். அழகிய சுறா, அழகிய சுறா, அத்துமீற ஆசை இல்லையா? கனவில் வந்து எந்தன் விரல்கள் கிச்சி கிச்சி முட்டவில்லையா? இப்ப சொல்லு, என் பாட்டு எப்படி இருந்துச்சு?
சான்ஸே இல்ல குதிரவாலு. ஒரு ரெண்டாம் கிளாஸ் பாப்பா ரைம்ஸ் சொல்ற மாதிரியே இருந்தது. Baa baa black sheep, heavy heavy full, yes sir, yes sir, three bag full. இப்படிதான் இருந்துச்சு உன் பாட்டு.
உனக்கு பொறாமை. நீ வேணா பாரு, என் பாட்டு தான் வின் பண்ண போகுது.
இந்த போட்டியில கடைசி பரிசுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்களே, அந்த பரிசு கூட இந்த பாட்டு கிடைக்காது செல்லம். அந்த பொண்ணு பாடிச்சு பாத்தியா, அதான் பாட்டு. எனக்கு எல்லார் பாட்டை விட அந்த பொண்ணு பாட்டு தான் பிடிச்சிருந்தது.
நான் தான் ஜெயிப்பேன், நீ வேணா பாரு. ரொம்ப தான் பண்றான். அடுத்ததாக பாட்டு பாட வர இருக்கும் நபர் குழந்தை, மேடைக்கு வரவும்.
ஐயோ, குழந்தை போறா நம்மளை விட நல்லா பாடிடுவாளோ?